ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ அனைத்தும் இருந்தும் விலகி நிற்கும் ரிஷபராசி காரணம் என்ன, வாழ்க்கை வெறுத்து விட்டதா? சில விஷயங்களில் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய அளவுக்கு கிடைக்கல அப்படின்றது மட்டும்தான் இவங்களுடைய விலகி நிற்கிறதுக்கு முழு காரணம். ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த அளவுக்கு அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, குடும்பத்துக்கு கட்டுப்பட்டவங்க, கொடுத்த வாக்குறுதிக்கு கட்டுப்பட்டவங்க, செல்வாக்கு சொல்வாக்கு இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அதுக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணுன்ற அந்த தன்மை இவங்களுக்கு இயல்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஜென்ம ராசியை சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்த்து கட்டுப்படுத்துறதுனால எந்த விஷயத்துலையுமே பெரிய அளவுக்கு இவங்களுக்கு ஈர்ப்போ அல்லது ஈடுபாடோ இருக்காது. ஹெல்த் இஷ்யூ இருக்கும், செயல்பாடுகளில் தடை, தன்னம்பிக்கை ரொம்ப கம்மி, செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. யார் என்ன சொன்னாலுமே கூட அது இவங்களை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும், அது இவங்களை ரொம்ப பாதிக்கும். ஒருத்தவங்க இவங்களை குறை சொல்லிட்டாங்கன்னா அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட எல்லா பலமும் எல்லா திறமையும் இருந்தாலுமே கூட இவங்க வந்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப தாழ்வு மனப்பான்மை உள்ளவராக இருப்பார். மற்றபடி வந்து ரிஷபராசி பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம். எல்லா விஷயமும் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் அது வந்து கொஞ்சம் பெருசு தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு வேலை இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த வேலை உங்களுக்கு வந்து உதாசீனமான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சிலருக்கு அது பெரிய வரம். அந்த வேலைலாம் அமைஞ்சால் போதும், நான் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவேன், அந்த வேலை இருந்தால் போதும், என் வாழ்க்கைக்கு ஏதாவது வச்சு ஓட்டிக்குவேன் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு கனவாக இருக்கக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு உதாசீனமாக இருக்கும். நான் அதை விட பெருசாக எதிர்பார்க்குறேன், என்னுடைய தகுதிக்கும் என்னுடைய திறமைக்கும் அது பொருந்தியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்ல நிச்சயமாக ரிஷபராசி ஒதுங்கி நிற்பாங்க. அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கும், அனுபவம் இருக்கும், ஒரு தொழிலும் எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஆனால் இவங்க அதை உதாசீனமாக நினைப்பாங்க, இதெல்லாம் என்னுடைய தகுதிக்கு இது ஒத்து வராது. ஆனால் இவங்களுக்கு அது தெரியும், நல்லாவே பண்ணவும் முடியும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் அதில் பெரிய அளவுக்கு நாட்டம் இருக்காது. அப்படி இல்லைன்னா இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் சரியாக கவனம் செலுத்துறது கிடையாது, அதில் பெரிய ஈடுபாடு இல்லை. மற்றபடி வந்து இவங்க அதை கரெக்டாக பண்ணாங்கன்னா அது இவங்களை நல்ல உயரத்துக்கு கொண்டு போகும், இவங்க தேவையை அனைத்தையுமே அது பூர்த்தி பண்ணும். மற்றவங்களுக்கு ஒரு அதிசயமாக இருக்கக்கூடியது இவங்களுக்கு அலட்சியமாக இருக்கும். சார் எனக்கு அந்த வேலைலாம் கிடைச்சா நான் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவேன், பட் அது அவங்களுக்கு கிடைச்சும் கூட அதை அவங்க உதாசீனப்படுத்துகிறாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு தொழிலோ இல்லை வியாபாரமோ இருந்தால் நான் அன்றைக்கி ராஜா மாதிரி இருப்பேன், ஆனால் அவங்கக்கிட்ட அது இருக்குது, அதை அவங்க பயன்படுத்திக்க மாட்றாங்கன்னு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க சொல்கிறத நீங்கள் காதுபட கேட்க முடியும். அதான் உண்மை. அதனால் ரிஷபராசி சில விஷயங்களில் உதாசீனப்படுத்துறதை விட்டுட்டு உங்கள் மேலே நம்பிக்கையை வைங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி உங்கள் ஜென்ம ராசியை சனி பார்க்குறது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பெருந்தன்மை, குடும்பத்துக்காக செய்கிறது, பணத்தை வாரி வழங்குறது, கொடுத்த வாக்குறுதிக்காக செலவு அதிகப்படுத்துறது, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுன்னு கையில் வர பணம் செலவாகிட்டே இருக்கும். பெருசாக கையில் சேவிங்ஸ் இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சிம்ம ராசியில் கேது இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் அதன் மீது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்படி இல்லைன்னா அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. ரெண்டு நிலைக்கும் போவாங்க, எக்ஸ்ட்ரீம் அண்ட் லோவுக்கும் போவாங்க, ஹையஸ்ட் அண்ட் லோ காஸ்ட். இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துலையுமே வந்து அவங்களுடைய மனசு ஒரு நிலையாக இருக்காது. ஒரு தடுமாற்றம், ஒரு தண்ணியில் தத்தளிக்கக்கூடிய ஒரு படகு மாதிரியே அவங்களுடைய மனோநிலை இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டாக, ஒரு ஸ்டடியாக, ஒரு ஸ்டெபிளாக இதை நான் செய்வேன் அப்படி எப்போ அவங்க மனசுக்குள்ளே ஒரு உறுதி எடுக்கிறாங்களோ அப்போ நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். கவலையை முழுசாக விட்டுருங்க. சனி பார்க்கறதுனால எதை நினச்சாலும் ஒரு கவலை, ஒரு குழப்பம், மனசளவில் வந்து கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். சில விஷயங்களில் மந்த நிலை, சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்பட முடியலை, நினைக்கிறது எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப அதிகமாக போகும் மைண்டில். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே, நமக்கு இந்த வேலை கிடச்சிருக்கு, சரி இதை பார்த்துக்கிட்டே நம்ம இதை விட ஒரு படி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்கள் கிட்ட இருக்கிறத எண்ணம் தரம் தாழ்ந்ததாக நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் கிட்ட இருக்கிறது தரம் உயர்ந்தது, அது வைரம் வைரூரியம். யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, அது நம்மக்கிட்ட இருக்குது, அது எந்த, அது நான் தான் உயர்த்தி பார்த்துக்கணும். என் பொருளை போயிட்டு நானே குறை சொல்ல முடியாது. அந்த மாதிரி என்னுடைய நம்பிக்கையை நான் வந்து எப்பயும் இழந்துடக்கூடாது. இது நினைவில் இருந்ததுன்னா ரிஷபராசி ஓஹோன்னு இருக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் தான். ஏன்னா ஜென்ம ராசிக்கு 2ல் குரு இருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால தொழில் வியாபாரம் அப்படின்றத நீங்கள் விரிவாக்கம் படுத்துவீங்க. பலவிதமான யோசனைகள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மேலே நம்பிக்கையை வச்சு தன்னம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. அதாவது ஒரு முறை இல்லை, இரு முறை இல்லை, பல முறை முயற்சி செஞ்சால் ரிஷபராசி எல்லாம் தலை நிமிர்ந்து பார்க்குற அளவுக்கு உயர்ந்து நிற்கக்கூடியவர்கள் தான், பலம் பொருந்தியவர்கள் தான். உங்கள் பலத்தை நீங்கள் உணரணும். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியும். சார் நீங்கள் ஒரு தொழிலை எடுத்து நடத்தி ஜெயிக்க முடியுன்ற கெப்பாசிட்டி, அதுக்கான நம்பிக்கை, அதுக்கான தகுதி உங்களுக்கு இருந்தால் போதும். சுற்றி பார்க்குறவங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சொல்கிறவங்க குறை சொல்லுவாங்க. நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டிங்கன்னா அந்த குறை சொன்ன வாயை எனக்கு அப்போவே தெரியும் இவன் எப்படின்னா சாதிச்சிருவான்னு சொல்லிட்டு அப்படி மாற்றி பேசிட்டு போகிறவங்க தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாம். அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய முழு பிரச்சனை தான். எல்லா விஷயமும் உங்களை சொத்தி கொட்டி குவிஞ்சு கிடக்குது. அது வேலையான வாய்ப்பாக இருக்கலாம், தொழிலான வாய்ப்பாக இருக்கலாம், வியாபாரத்துக்கான வாய்ப்பாக இருக்கலாம். எல்லா வாய்ப்பும் உங்களை சுற்றி கிடக்கு. ஆனால் நீங்கள் அதை எடுத்துக்காமல் உதாசீனப்படுத்துறீங்க. எனக்கு இன்னும் மதிப்பு, நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் எனக்கு இதெல்லாம் பத்தாது, இதை விட நீங்கள் தப்பே கிடையாதுங்க. உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா தானாக உங்களை தேடி வரும். நீங்கள் எதையும் தேடி போக தேவையில்லை, சரிங்களா? அதனால் உங்கள் திறமைக்கு முக்கியத்துவத்தை கொடுங்க. நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா ஜென்ம ராசியை சனி பார்க்கறதுனால மந்தத்தன்மை அதிகமாக இருக்கும், நேர விரயம் அதிகமாக இருக்கும். மனக்குழப்பத்தை குறைச்சிக்கிறது நல்லது. கண்ட விஷயத்தை போட்டு யோசிக்காதீங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். மற்றவங்க குறை சொல்கிறான் அதை எடுத்துக்காதீங்க. ஏன்னா நாளில் கேது இருக்கிறதுனால தாய் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அல்லது தாயோடு வாக்குவாதம், இல்லை தாயை பிரிஞ்சு வெளியூர் வெளிநாடு வேலைக்காக போயிட்டேன் அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சுகம் பெருசாக இருக்காது. சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்க முடியாது, நேரத்துக்கு எதையும் செய்ய முடியாது, நேரம் தவறி செய்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டு செயலில் மட்டும் கவனம் செலுத்துங்க. 100 விழுக்காடு நீங்கள் ஜெயிக்கலாம். அதுக்கான நேரம் தான் இது, தவற விட்டுறாதீங்க.
இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.